வணக்கம் உறவுகளே. யாழ்ப்பாணம் நயினாதீவில் இருக்கின்ற பெண்ணொருவர் கடல்லேயே குழந்தை பிரசவித்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. நாளைக்கு நிறைய நாளைக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு இயற்கையான சுகமான பிரசவம் ஒன்று இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகின்றது. நயினாதீவை சேர்ந்த பெண்ணொருவருக்கு கடந்த புதன்கிழமை திடீரென பிரசவ வலி ஏற்பட்டதை அடுத்து நயினாதீவு பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றுமாறு வைத்தியர் பரிந்துரைத்த நிலையில போதனா வைத்தியசாலை கொண்டு செல்வதற்கு ஆம்புலன்ஸ் படகு தற்போது சேவையில் ஈடுபடாததால் பொதுமக்கள் போக்குவரத்து படகில் ஏற்றி குறிகட்டுவான் நோக்கி அழைத்து வந்திருக்கின்றார்கள். இந்த நிலையில கடலில படகு பயணித்துக் கொண்டிருந்த வேளையில பிரசவ வலி பெண்ணுக்கு அதிகரித்ததை அடுத்து அந்த படகின் கீழ்த்தளத்தில் இருந்த ஆண்களை மேல்தளத்துக்கு அனுப்பி வைத்த பிறகு படகில் பயணித்த பெண்களே வந்து பிரசவம் பார்த்திருக்கின்றார்கள். படகு குறிக்கட்டுவான் இறங்குதுறையை வந்தடைந்ததும் அங்கு தயார் நிலையில் இருந்த புங்குடுதீவு வைத்தியசாலை நோயாளர் காவு வண்டியில தாயையும் சேயையும் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அழைத்து சென்றிருப்பதாக சொல்லப்படுகின்றது. தற்போது தாயும் சேயும் நலமாக இருப்பதாகவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இப்போதான் இதெல்லாம் புதுசு, இப்போ இந்த செய்தியை கிடையாது புதுசு, ஐயோ அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் வாயதுன்றது ஞாபகம் பார்க்கலாம். ஆனால் உண்மையை சொன்னால் 30-40 வருஷத்துக்கு முன்னம், 50 வருஷத்துக்கு முன்னம் எல்லாம் வந்து 50 இல்லை, அங்கே 1950களுக்கு முன்னம் எல்லாமே வந்து எல்லாருமே வந்து வீடுகளிலையும் அங்கே இங்கேயும் தான் பிறந்திருப்பாங்க. அது ஒரு இயற்கையான பிரசவம், சிம்பிளாக எந்த பிரச்சனையுமே இருந்திருக்காது. வயலுக்கு வேலைக்கு போயிட்டு விரைக புள்ளியோட வர்ற பொம்பளையிலும் இருந்தான்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இப்போ இதெல்லாம் மருத்துவ இதுகள்லையும் பயம்தான் முக்கியமான காரணமாக வந்து எதுக்கெடுத்தாலும் ஓடிடணும் அங்கே அந்த மாதிரி வந்துட்டார்கள். ஆனால் இப்போவும் துணிஞ்சு இந்த பெண்கள் வந்து அதில் பிரசவம் பார்த்து அதை செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி சொன்னால் உண்மையில மிகப்பெரிய விஷயம்.